அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அண்ணலாரின் ஆளுமைகள்ன்ற புக்கில் அண்ணலாரின் வரலாறுகள் பார்த்துட்ருக்கோம். விட்டதின் தொடர்ச்சியை பார்க்கலாம் வாங்க. ஹீரா குகை நிகழ்வுக்கு பின் கதிஜா ரலியல்லாஹு முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தம்முடைய நெருங்கிய உறவினரும் பெரிய தந்தையுமான வரஹா இப்னு நௌஃபல் என்பவரிடம் அழைத்து சென்றார்கள். வரஹா வேதங்களை பற்றி நன்கு அறிந்த கிறிஸ்துவராவார். அக்காலத்தில் வாழ்ந்த கிறிஸ்துவர்களும் யூதர்களும் தங்கள் வேதங்களில் முன்னறிவிப்பு செய்யப்பட்டிருந்த இறுதி நபியின் வரவை எதிர்நோக்கியவர்களாக இருந்த காலகட்டம் அது. முந்தைய வேதங்களை நன்கு கற்றறிந்த வராஹா இப்னு நௌஃபல் முஹம்மதிடம் பேசிய வானவர் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் என்பதை உறுதி செய்தார். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறை தூதரே என்று சான்றுரைத்தார். அன்றிலிருந்து நபிகளாரின் இஸ்லாமிய பிரச்சாரம் துவங்கியது. இறைவன் ஒருவனே, இறைவன் ஒருவனே, அவனே வானத்தையும் பூமியும் படைத்தான். அனைத்திற்கும் அவனே உரிமையாளன். ஏக இறைவனையே வணங்குங்கள். அவன் கட்டளைகளுக்கு மட்டுமே கீழ்ப்படியுங்கள். மனிதர்களுக்கு வழங்க வேண்டிய உரிமைகளை பறிக்காதீர்கள். மனிதர்களில் எவரும் எவருக்கும் எஜமானர் அல்லர். நிச்சயமாக இவ்வுலகம் அழியக்கூடியதே. மறுமை வரவிருக்கிறது. அங்கு மனிதன் இறைவனின் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு உரிய நீதி வழங்கப்படுவான். அங்கு மனிதன் இறைவனின் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு உரிய நீதி வழங்கப்படுவான். மறுமைக்காக உங்களை தயார் செய்து கொள்ளுங்கள். மறுமைக்காக உங்களை தயார் செய்து கொள்ளுங்கள். நபிகளாரின் இக்கருத்துக்களை மக்கா நகர மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இக்கருத்துக்கள் தமது மூதாதையர் மார்க்கத்திற்கு முற்றிலும் முரணாக இருப்பதுடன் தமது ஒழுங்கீனமான கட்டுப்பாடற்ற வாழ்க்கைக்கு எதிராகவும் அவர்களின் அதிகாரத்திற்கு வேட்டு வைப்பதாகவும் இருந்ததனால் நபிகளாரின் கருத்துக்களை அம்மக்கள் மூர்க்கமாக எதிர்த்தனர். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் போதனைகளுக்கு அறிவுத்தளத்தில் பதிலளிக்க முடியாமல் அவரை மந்திரவாதி, சூனியக்காரர், கவிஞர், தாமே ஒரு நூலை இயற்றிக்கொண்டு இறைவனிடமிருந்து வந்ததாக சொல்கிறார் என்று கூறினார்கள். எழுத படிக்க தெரியாத, இதற்கு முன்னால் பெரிய தத்துவங்கள் எதையும் பேசிராத ஒரு வரி கவிதை கூட பாடிராதவர் எப்படி திடீரென்று கவிதை வடிவிலான ஒரு நூலை வழங்க முடியும், திடீரென்று தத்துவங்களை பேச முடியும் என்பதை பற்றி அவர்கள் சிந்திக்கவில்லை. இதனுடைய தொடர்ச்சியை நாளைக்கு பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.